வணக்கம் அன்பு நண்பர்களை, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. Kallakurichiயில் இந்த விஷச்சாராயம், அதாவது கள்ளச்சாராயம் குடித்து கிட்டத்தட்ட 49 பேர் வந்து இறந்திருக்காங்க. அதுவும் ஒரே கிராமத்தை சேர்ந்த பலரும் இறந்திருக்காங்க. இதில் பெண்களும் இறந்திருக்காங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரையும் வந்து இந்த விஷச்சாராயத்துக்காக பலி கொடுத்து அனாதையான குழந்தைகளை நம்ம பார்க்குறோம். தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மிக கொடூரமான சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த ஒரு 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகளில் இந்த அளவுக்கு இந்த ஸ்கேலில் வந்து நம்ம இந்த கள்ளச்சாராய சாவுகளை நம்ம பார்த்ததில்லை. அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா 2-3 நடந்துட்டு இருந்தது. போன வருஷம் விழுப்புரம் பக்கத்தில் இதே மாதிரியான கள்ளச்சாராய சாவுகள் நடந்தது. அதுவும் இதே ஜூன் ஜூலை மாதம் தான் நினைக்கிறேன். அப்போவே வந்து கிட்டத்தட்ட ஒரு 22-23 பேர் வந்து இறந்தாங்க. இந்த தடவை இந்த பலி எண்ணிக்கை ரொம்பவே அதிகமாகிட்டே இருக்கு. இதற்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முழுக்க முழுக்க திமுக அரசு மட்டும்தான் காரணம் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்ல முடியும். கள்ளச்சாராயம் குடித்தா செத்து போயிருவாங்கன்னு தெரியும், தெரிஞ்சும் அவங்க போய் குடித்ததுக்கு எப்படி வந்து அரசாங்கத்தை குறை சொல்ல முடியும் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் கேட்கலாம். இதில் வந்து திமுக வந்து சிறப்பாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் முட்டெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து தள்ளி வச்சுட்டு நீங்கள் நடந்த விஷயத்தை எடுத்து பாருங்கள். சென்ற வருடம் பட்ஜெட் தாக்கல் பண்ண போது, அதாவது 2023, நம்ம இப்போ 2024 இருக்கோம். போன வருஷம் பட்ஜெட் தாக்கல் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் வந்து மானிய கோரிக்கை விவாதங்கள் நடக்கும். அதாவது ஒவ்வொரு துறையிலையும் வந்து அவங்க வந்து விவாதம் நடத்துவாங்க. நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி காவல்துறை மானிய கோரிக்கை விவாதம் நடக்கிற போது முதல்வர் அவர்கள் திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசினார்னு நீங்கள் எடுத்து பாருங்கள். தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் என்பதே இல்லை, நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கள்ளச்சாராயத்தை முழுவதுமாக ஒழித்து விட்டோம். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் காவல்துறை மரணங்கள் என்பதே இல்லை, அதிமுக ஆட்சியில் நடந்த காவல்துறை மரணங்களை திமுக ஆட்சியில் நாங்கள் இல்லாமல் செய்து விட்டோம் இப்படின்னு முதல்வர் பேசினார். இந்த பாயிண்ட்ஸ் ரெண்டுமே வந்து முதல்வர் பேசினார். அவர் பேசி முடித்த அடுத்த மாதம்தான் போன வருஷம் விழுப்புரம் மாவட்டத்தில் 23 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்க. அந்த சம்பவம் நடந்த அடுத்த நாள் காவல்துறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராய வேட்டை நடத்தி கிட்டத்தட்ட 1.5 லட்சம் லிட்டர் அந்த ஊரலை வந்து நாங்கள் அழித்தோம் அப்படின்னு சொல்லி காவல்துறையே அறிக்கை கொடுக்குறாங்க. முதல்வர் ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன சொல்கிறாரு? கள்ளச்சாராயமே தமிழகத்தில் இல்லை, நாங்கள் முழுவதுமாக ஒழித்து விட்டோம் அப்படின்னு சட்டசபையில் முதல்வர் சொன்னதுக்கும் ஒரு மாதம் கழித்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் லிட்டரை வந்து காவல்துறை கைப்பற்றி அழிக்கிறாங்க, ப்ளஸ் 23 பேர் இறந்து போயிருக்காங்க அப்படின்னா முதல்வர் பச்சை போய் பேசியிருக்காருன்னு தானே அர்த்தம். தெரிஞ்சே தான் பேசியிருக்காரு, இல்லை வழக்கமாக நம்மெல்லாம் சொல்கிற மாதிரி எழுதி கொடுத்ததை அப்படியே படிச்சிருக்காரு. அவருக்கு ஏதாவது தெரியுமா தெரியாதா? யாருக்கும் தெரியாது. அதே மாதிரியான சம்பவம் இப்போ நடந்திருக்கு. இந்த Kallakurichiயில் கண்டிப்பாக இந்த மாதிரியான சம்பவம் நடக்கும்னு ஏற்கனவே பல தடவை வந்து செய்திகள் வந்திருக்கு. Kallakurichiயில் கள்ளச்சாராயம் ஆறா ஓடுது அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி ஓடுறதுக்கான காரணம் என்ன? முழுக்க முழுக்க உள்ளூர் அரசியல்வாதிகள். உள்ளூர் அரசியல்வாதிகள் அப்படின்னா இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கிற போது அவங்கள மீறி வேற எந்த கட்சிக்காரனும் வந்து சாராயம் விற்கிறதோ மணல் கடத்தல் பண்ணுறதோ எதுவுமே பண்ண முடியாது.
இது வந்து சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். அப்போது திமுகவை சேர்ந்த உள்ளூர் அரசியல்வாதிகளோட துணை இல்லாமல் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அங்கே கள்ளச்சாராயம் விற்பனை செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் இந்த சம்பவம் நடந்த உடனே இந்த அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். முதல் முதல்ல இந்த சம்பவம் வெளியில் வரும்போதே கலெக்டர் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. kallakurichi மாவட்டத்தில் ஒரு 2 பேர் இறந்திருக்காங்க. அவங்க வந்து கள்ளச்சாராயத்தால் இறக்கலை, அவங்களுக்கு வந்து வாந்தி பேதி இருந்திருக்கு, அதனால தான் இறந்திருக்காங்கன்னு சொல்லி கலெக்டர் பேட்டி கொடுக்குறாரு. அவர் யார் சொல்லி பேட்டி கொடுத்துருப்பாரு? முதல்வரே வந்து பச்சையாக பொய் சொல்கிற போது இந்த ஆட்சியில் வந்து கலெக்டர் பொய் சொல்ல மாட்டாரா என்ன? அப்போ அவருக்கு வந்து யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்த பிரச்சனையை பெருசாகக்கூடாது, கள்ளச்சாராயம்னு யாரும் பேசக்கூடாது. அவங்க என்ன நினச்சிட்டாங்க, 2 பேர் 3 பேர் தான் இறப்பாங்க, அதுக்கு மேலே இறக்க மாட்டாங்க, ஸோ அதனால் வந்து நம்ம வந்து கள்ளச்சாராயம் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினச்சாங்க. இப்போ எப்படி கோயம்புத்தூரில் வந்து சிலிண்டர் வெடிப்பு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி kallakurichiயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த விஷச்சாராயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து கள்ளச்சாராயம் இல்லையாமா, விஷச்சாராயம். இந்த பேர் வைக்கிறதுல திமுகவை அடிச்சிக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கலெக்டர் வந்து பொய் சொல்லியிருக்காரு. ஆனால் சாவு எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. 10, 15, 20, 25ன்னு போய் இன்னைக்கு இப்போ வந்து 49 நிற்கிது. அதனால் வந்து அரசாங்கம் உடனடியாக என்ன பண்ணுறாங்க, கலெக்டர் உட்பட அத்தனை போலீஸ்காரங்களையும் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. சரி, இதெல்லாம் பண்ணுறீங்க கரெக்டு. அப்போது இத்தனை நாளாக அங்கே உள்ளூர் அரசியல்வாதிகள் உங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த கள்ளச்சாராய விற்பனைக்கு துணை போயிருக்காங்க, அதன் மூலமாக நடக்கிற வருமானத்தை வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற போது அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இன்றைக்கி வந்து கலெக்டர் ஆகட்டும், இல்லை போலீஸ் ஆகட்டும், எஸ்பி ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து கள்ளச்சாராயம் விற்கிறவங்க மேலே நடவடிக்கை எடுக்காமல் இருப்பாங்களா? இப்படிங்கிறதுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. இன்றைக்கி போலீஸ்க்கு ஃப்ரீ ஹேண்டு கொடுத்தாங்க அப்படின்னா அடுத்த ஒரு 2 நாள் 3 நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து போதை இருக்காது, கஞ்சா இருக்காது, கள்ளச்சாராயம் எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட காவல்துறையால் முடியும். ஆனால் இங்கே தான் வந்து குறுநில மன்னர்கள் இருக்காங்க இல்லைங்களா? Kallakurichiனா ஒருத்தர், விழுப்புரம்னா ஒருத்தர், சேலம்னா ஒருத்தர், ஈரோடுனா ஒருத்தர், கரூர்னா ஒருத்தர், இந்த மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் வந்து அந்த ஊர் அதிகாரிகள் கேட்கவே முடியும். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அப்போ kallakurichiயில் இருக்கக்கூடிய உள்ளூர் அரசியல்வாதிகள் கண்டிப்பாக காவல்துறை இந்த சாராய வியாபாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அனுமதிச்சிருக்க மாட்டாங்க. அது அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும், இவங்களுக்கும் தெரியும். இது வந்து காவல்துறையுடைய முழுமையான தோல்வி அப்படின்னு திரு ஏவா வேலு அமைச்சர் அவர்கள் வந்து சொல்கிறார். அப்போ மொத்த பழியையும் தூக்கி போலீஸ் மேலே போட்டுட்டு இவங்க எஸ்கேப் ஆகியிருக்காங்க. கட்சிக்காரனை எப்படியாவது காப்பாற்றணும். விழுப்புரத்துலேயும் அதை தான் பண்ணாங்க, இப்போ kallakurichiயிலையும் அதை தான் பண்ணுறாங்க. இறந்து போனவங்களுடைய சொந்தக்காரர்கள் இல்லை இறந்து போனவருடைய மனைவி இவங்கெல்லாம் வந்து கேள்வி கேட்குறாங்க இல்லையா, இந்த மாதிரி சாராயம் விற்ற காசு உங்களுக்கெல்லாம் எப்படியா உடம்புல விட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வியெல்லாம் இவங்க காதுலையாவது விழுமா அப்படிங்கிறது தெரியல.
உண்மை என்னன்னா, இந்த டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய சாராயத்துக்கு யார் பொறுப்பு அப்படின்னா, எந்த கம்பெனிலேருந்து வருதுன்னா, இது எல்லாமே வந்து அதிமுக மற்றும் திமுகவுடைய முதல் குடும்பம், மேலே டாப் லெவலில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இவங்களுக்கு சொந்தமான கம்பெனிலேருந்து தான் தமிழகத்துக்கு வந்து சரக்கு சப்ளை ஆகுது. 100க்கு 99% அவங்க கொடுக்கறது தான் சரக்கு. இன்றைக்கி அதுலேயும் எந்த தரமும் கிடையாது, அதுவும் விஷம்தான். நீங்கள் கேரளாவோ புதுச்சேரியோ போனீங்க அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் குடிக்கிற சரக்குக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற சரக்குக்கும் நீங்கள் வித்தியாசம் பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே இருக்கிற சரக்கு விஷம். இவங்களே தான் தயாரிக்கிறாங்க, இவங்களே தான் விற்பனை செய்கிறாங்க. அப்படிங்கிறபோது இதில் எங்கிருந்து தரக்கட்டுப்பாடு வரும்? இப்போ இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை யார் விசாரிக்க போகிறாங்க? அதே தமிழக அரசு தான் விசாரிக்க போகுது. அதாவது இவங்களே தப்பு செஞ்சுட்டு இவங்களே விசாரித்து இவங்களே விசாரணை அறிக்கை கொடுத்து இந்த கேஸை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால தான் திரு annamalai அவர்கள் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டிருக்காரு. அது உண்மையிலேயே நல்ல விஷயம்தான். அப்படி ஒன்று ஏதாவது நடந்தால் தான் இந்த மாதிரியான நபர்கள் வந்து வெளிச்சத்துக்கு வருவாங்க. சிபிஐ விசாரணை நடந்தால் தான் வெளியிலேயே வரும். எப்படி வந்து டாஸ்மாக் சரக்கை திமுக அதிமுகவுடைய தலைமை வந்து விற்பனை செய்கிறாங்களோ, அதே மாதிரி இந்த சாராயம், கள்ளச்சாராயம், கஞ்சா இந்த விஷயங்களை எல்லாம் விற்பனை செய்கிறது யார் அப்படின்னா கீழ்மட்ட லெவலில் இருக்கிற இந்த அரசியல்வாதிகள், அதே கட்சியை சேர்ந்த அரசியல்வாதிகள். மேலே இருக்கிறவங்க அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அவங்க சம்பாதிக்கிறாங்க, கீழே இருக்கிறவங்க சம்பாதிக்க வேண்டாமா? அவங்களும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறாங்க. இதில் மக்கள் எக்கேடு கெட்டு போனால் என்ன அப்படிங்கிறது தான் இந்த இரண்டு கட்சிகளுடைய வேலையாக இருக்கும். இதில் வந்து அதிமுகவையாவது ஒரு விதத்தில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்னா அவங்க கண் பார்வையிலே எரித்து கொன்றுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறதுக்கு கூட அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கு தைரியம் கிடையாது. அதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் திமுகவில் இருக்கிறவங்க அப்படி கிடையவே கிடையாது. என்ன படுபாதக செயலை வேணாலும் அவங்களால செய்ய முடியும். செஞ்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா தப்பிச்சுக்க முடியும். ஏன்னா கட்சி அவங்கள எப்படியாவது காப்பாற்றிடும்னு அவங்களுக்கு தெரியும். கட்சிக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு திரு ஸ்டாலின் அவர்கள் காப்பாற்றுவார், உதயநிதி ஸ்டாலின் காப்பாற்றுவார். கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா அத்தனை வக்கீல் அணி இருக்குது. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ் போட்டாவது எங்கள் மேலே தப்பு இல்லை அப்படின்னு அவங்களால நிரூபிக்க முடியும். அதனால் இவங்க தைரியமாக தப்பு செய்கிறாங்க. எப்படி தலைமை தைரியமாக தப்பு செய்யுதோ அதே மாதிரி தான் இவங்களும் தைரியமாக தப்பு செய்கிறாங்க. இங்கே வந்து காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் திரு annamalai அவர்கள் 2 வருஷமாக சொல்லிட்டு இருக்காரு. அவங்களுக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுங்க, ஒரு வாரத்தில் அவங்களால எல்லாத்தையும் சரி செய்ய முடியும்னு எத்தனை நாளாக எத்தனை ப்ரெஸ் மீட்டில் அவர் சொல்லியிருக்காரு. அப்போது காவல்துறை இங்கே கைகள் கட்டப்பட்டிருக்கு. இவங்களால் முடிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, ஃபேஸ்புக்கில் எழுதுறவன், ட்விட்டரில் ட்வீட் போடுறவன், யூடியூப்பில் பேசுகிறவன், இவங்களையெல்லாம் தூக்கி கொண்டு போய் உள்ளே வச்சு இவங்க வேலையெல்லாம் குண்டாஸ் போட்டு இவங்களையெல்லாம் வந்து கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் நாயாக அலைய வச்சு இந்த வேலையை தவிர இந்த அரசாங்கம் ஏதாவது ஒரு விஷயத்தை சரியாக செஞ்சிருக்கான்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இவங்களுக்கு இருக்கிற தைரியம் அவ்வளவுதான். யாராவது தவறு செய்தால் நான் சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்னு ஸ்டாலின் சொன்னார் இல்லையா?
இந்த ஸ்டாலின் அவர்களை வந்து எப்படி இவங்கெல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா தான் புரிஞ்சது. இப்போ இந்த ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், யூடியூப்பில் பேசுகிறவன் அத்தனை பேரையும் கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுறாங்க இல்லையா, இதை காட்டி தான் வந்து நீங்கள் சர்வாதிகாரி ஆட்சியாக இருக்கிறீங்க அப்படின்னு அவரை நம்ப வைக்கிறாங்க போல இருக்கு. ஆனால் உண்மை என்னென்னா, இந்த கஞ்சா விற்கிறவன், போதை மருந்து விற்கிறவன், கள்ளச்சாராயம் விற்கிறவன், இவனையெல்லாம் வந்து யாரும் கைது பண்ணுறதே கிடையாது, இவங்களையெல்லாம் தொடர்றதே கிடையாது. முதல்வருக்கும் வந்து பார்த்திங்கன்னா, ஆஹா நம்ம வந்து ஸ்ட்ரிக்டாக ஆட்சி நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் நினச்சிக்கிறார் போல இருக்கு. உண்மையிலேயே இதுதான் நடந்திருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட வைக்கிது. திமுக அரசுக்கு உண்மையிலேயே மக்கள் மீது அக்கறை இருக்குமானால் இந்த சம்பவத்துக்கு காரணமான உங்கள் கட்சியை சேர்ந்த உள்ளூர் அரசியல்வாதிகளையும் சேர்த்து தண்டிக்கணும், சேர்த்து அவங்க மேலே கைது பண்ணணும், அவங்க மேலே வழக்கு போடணும். அப்போ தான் இது வந்து நிற்கும். இல்லை நான் என் கட்சிக்காரனை மட்டும் நான் காப்பாற்றிக்குவேன் அப்படின்னா எந்த ஊர்லேயும் இது நிற்காது, இது மறுபடியும் தொடரத்தான் செய்யும். ஆனால் அதுக்காக வந்து நம்ம திமுக விமர்சனம் பண்ணுறோம், ஸ்டாலினை விமர்சனம் பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணுறோம், கரெக்டு. அடுத்த மாதம் விக்கிரவாண்டியில் வந்து இடைத்தேர்தல் வரப்போகுது. இது kallakurichiக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஒரு தொகுதின்னா அது வந்து விக்கிரவாண்டி தான். நம்ம இதெல்லாம் பேசுகிறோம். இன்றைக்கி வந்து 49 பேர் இறந்துருக்காங்க, திமுக அரசு மொத்தமாக தோல்வி அடைந்திருக்கிறதுன்னு எல்லாம் பேசினாலுமே அடுத்த மாதம் நடக்கக்கூடிய விக்கிரவாண்டி தேர்தலில் இதே மக்கள் பணத்தை வாங்கிட்டு திமுகவை 50,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைப்பாங்க. திமுகவும் ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, எங்களுடைய நல்லாட்சிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு பெருமையாக பேசுவாங்க. நம்ம மூஞ்சியிலெல்லாம் கரியை பூசிட்டு உட்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான். இதுதான் நடக்க போகுது. பொறுத்திருந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.